இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். Be blameless. ஆண்டவருக்கு முன்பதாக உத்தமனாயிரு. நீதிமொழிகள் பத்து ஒன்பதிலே வாசிக்கிறோம், உத்தமனாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான். நீதிமொழிகள் ரெண்டு ஏழு, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் கேடகமாய் இருக்கிறார். சங்கீதம் எண்பத்து நான்கு பதினொன்று, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று வார்த்தை சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே நீங்களும் நானும் கர்த்தருக்கு முன்பதாக உத்தமமாய் நடக்க வேண்டும் என்று பரிசுத்த ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் நம்மை பலமாய் ஆசீர்வதிக்கும்படியாய், ஆண்டவர் உங்களை பெருக பண்ணும்படியாய், நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக உத்தமமாய் நடக்க வேண்டும். தானியேல் சொல்லுகின்ற பொழுது, நான் ஆண்டவருக்கு முன்பதாக குற்றமற்றவன், பிளேம்லெஸ், ராஜாவாகிய உமக்கு முன்பதாக நீதி கேடு செய்ததில்லை. விசுவாச வாழ்க்கையிலே பாவமும் அக்கிரமும் பெருகி இருக்கிற உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உங்களையும் என்னையும் உத்தமமாய் நடக்கும்படியாய், குற்றமற்றவர்களாய் நடக்கும்படியாய் அழைத்திருக்கிறார். அழைப்பிலே பலமாய் நிலைத்திருப்போம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, உபாகமம் பதினெட்டு பதிமூன்றிலே, உன் தேவனுக்கு முன்பாக உத்தமனாய் இருக்க கடவாய். It's a command. ஆண்டவருக்கு முன்பதாக கட்டாயம் நாம் உத்தமமாய் இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் உங்களை பெருக பண்ணுவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதத்தின் சேனலாய் மாறிவிடுவீர்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென். ஆமென்.